வணக்கம், நான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கி நான் ஹோம் சர்வீஸ் போன அப்பார்ட்மெண்ட்டை தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன். உண்மையாகவே நான் ஃபஸ்ட் டைம் இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகிறேன். உண்மையாக அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு அப்பார்ட்மெண்ட் நான் போயிருக்கேன். எவ்வளோ அப்பார்ட்மெண்ட்டு ஏபிசிலேருந்து நான் நினைக்கிறேன் ஒரு 1500 2000 அப்பார்ட்மெண்ட் இருக்கும். இந்த மெட்ரோ ஸ்டோன் அப்பார்ட்மெண்ட்டுக்கு தான் நான் போயிருந்தேன். உண்மையாகவே எனக்கு ரொம்பவே நான் ஆச்சரியப்பட்டேன். உண்மையாகவே இப்படியெல்லாம் இருக்கா. முதல்ல என்ட்ரன்ஸ் மற்ற அப்பார்ட்மெண்ட்டில் நம்ம என்ட்ரன்ஸ் ஃபுல்லாக என்ட்ரி போட்டுட்டு நம்ம உள்ளே போயிடலாம். ஆனால் இந்த அப்பார்ட்மெண்ட் நான் என்ட்ரன்ஸில் போய் என்ட்ரி போட்டு அப்புறமா என்னோடய கஸ்டமர் வந்து அவங்கள அக்செப்ட் பண்ணி எனக்கு ஒரு பில்லு கொடுப்பாங்க. அந்த பில்லை வாங்கிட்டு நான் மறுபடியும் அந்த பிளாட்டுக்குள்ளே போனோன்னே, நான் போன பிளாட்டு வந்து இ பிளாட்டு. அந்த பிளாட்டுக்குள்ளே போனோன்னே அங்கேயும் ஒரு செக்யூரிட்டிக்கு லேடி இருக்காங்க. அவங்க என்ட்ரி போட்டு தான் நம்மளை வந்து உள்ளே விடுறாங்க. உண்மையாகவே ரொம்பவே நான் ஆச்சரியமாக எனக்கு இருந்துச்சு. அவ்வளோ நீட், இவ்வளவு பெரிய 1500 அப்பார்ட்மெண்ட் இருக்கிற இடத்துல பாருங்க எவ்வளவு நீட்டாக வச்சுருக்காங்களோன்னு சொல்லி பார்க்கும்போதே ஒரு சமயம் நான் வந்து ஏதாச்சும் ஒரு வெளிநாட்டில் இருக்கிறேனான்ற ஃபீலே எனக்கு வந்துச்சு. அவ்வளவு க்ளீனாகவும் நல்ல நீட்டாகவும் இருந்துச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். செடிகள் எல்லாம் அவ்வளவு அழகாக கட் பண்ணி மெயின்டைன் பண்ணியிருந்தான்னு பார்க்குறதுக்கே நமக்கு எப்படின்னா ஒரு சூப்பராக இருந்துச்சு. ஒரு எனக்கு ஒரு ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் உண்மையாகவே நல்லாவே இருந்துச்சு. நான் ஃபஸ்ட் டைம் போனேன். பெரிய பெரிய மரங்களில் கூட அவங்கள ஒரு டிசைனாக கட் பண்ணி தான் வச்சுருக்காங்க. அளவுக்கு அதிகமாகவும் விடையில கம்மியாகவும் இல்லை. ஒரு அந்த செடியில் எவ்வளோத்துக்கு அந்த இதாக வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க இருக்காங்க. பார்க்குறதுக்கே உண்மையாக அவ்வளோ நல்லா இருந்துச்சு. வண்டி வந்து உள்ளே வரலாம், ஆனால் நான் வந்து நடந்து போனபடியாக நான் வந்து நடந்து தான் போயிட்டுருக்கேன். அதனால இந்த வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். ஒவ்வொரு செடியிலும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. உண்மையாகவே எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சு. எனக்கு டைம் ஆயிடுச்சு, அதனால தான் நான் அவசர அவசரமாக நான் அந்த வீடியோ எடுத்துகிட்டு போய், இல்லாட்டி நான் அங்கேருந்தே நான் உங்களுக்கு லைவ் போட்டு காமிச்சிருக்கேன். நான் நெக்ஸ்ட் டைம் போகும்போது நான் கண்டிப்பாக நான் லைவ் போடுறேன், நான் உங்களுக்கு காமிக்கிறேன்னு பாருங்கள். லைவில் பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்பார்ட்மெண்ட்லேயே நான் நினைக்கிறேன் ஒரு பிளாட்லேயே 15 லிஃப்ட் இருக்குது, 15 ஃப்ளோர் இருக்குது. 15 ஃப்ளோரில் இருக்காங்களோன்னும் போது பாருங்கள் ABCD அந்த மாதிரி இருக்காங்க. உண்மையாக நல்லா இருந்துச்சு. லிஃப்ட்டு 2 லிஃப்ட்டு வச்சுருந்தாங்க. நமக்கு பிரச்சனையே கிடையாது. கிரவுண்ட் ஃப்ளோர் வரைக்கும் வச்சுருக்காங்க. கார் பார்க்கிங் எல்லாம் தனித்தனியாக வச்சுருக்காங்க. இப்போ ஏ பிளாக் பி பிளாக் வந்து தனித்தனியாக அண்டர் கிரவுண்டில் வந்து கார் பார்க்கிங் எல்லாம் வச்சு உண்மையாக நல்லாயிருக்கு. மெட்ரோ ஸ்டோன் அப்பார்ட்மெண்ட்டு இது எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விஆர் மால் இருக்குல்ல, அதுக்கு இந்த மெட்ரோ ஸ்டோன் அப்பார்ட்மெண்ட்டுக்கு நெக்ஸ்ட்டு வந்து விஆர்என் மால். அதுதான் இதோட இது. உண்மையாகவே அவ்வளோ க்ளீனாக நீட்டாக இருந்தது. பாருங்கள் அந்த செடிகள் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக கண்ணுக்கு குளிர்ச்சியாகவே இருக்குது. நமக்கு கொஞ்சம் மைண்டில் ஏதாச்சும் டென்ஷனாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு 5 நிமிஷம் இறங்கி அந்த அப்பார்ட்மெண்ட்டை சுற்றினாலே நமக்கு வாக்கிங் போன எஃபெக்ட் உண்மையாகவே போதும். வெளியில் போய் ஏதாவது பண்ண முடியல. நான் நினைக்கிறேன் இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்டில் ஜிம் இருக்குமென்னு நினைக்கிறேன் உறவுகளே. நன்றி, வணக்கம்.